கொங்கு நாட்டு சொந்தங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். வருடா வருடம் வருகின்ற Adi18 தீரன் சின்னமலையினுடைய நினைவு நாள். சங்ககிரியிலிருந்து ஓடாநிலை வரை ஊர்வலமாக சென்று தீரன் சின்னமலைக்கு அஞ்சலி செலுத்தி நம் வீரத்தை புதுப்பிக்கின்ற நாள். இந்த Adi18ற்கு தீரன் சின்னமலையினுடைய நினைவு நாளைக்கு ஒரு சிறப்புண்டு. நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற்ற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் டெல்லி பாராளுமன்றத்திலே தீரன் சின்னமலை வாழ்க என்று கர்ஜித்த ஆண்டு இந்த ஆண்டு. இந்த ஆண்டு Adi18ற்கு எல்லோரையும் சங்ககிரிக்கு Adi18 என்று காலை 11 மணிக்கு எதிர்பார்க்கின்றேன். காலை 11 மணிக்கு நம்முடைய அஞ்சலியை செலுத்திவிட்டு ஊர்வலம் தொடங்குகிறது. தாமதமில்லாமல் அனைத்து கொங்கு நாட்டு இளைஞர்களும் அணிதிரண்டு சங்ககிரிக்கு 11 மணிக்கு வாருங்கள். உங்களுக்காக நான் காத்திருப்பேன். நன்றி, வணக்கம்.